அப்போ அந்தரம் என்று சொன்னால் கிருஷ்ணா தான் இதை நான் கேட்கறது போகிறது. இப்போ கிருஷ்ணா இங்கே இல்லாதபடியே அம்மா அடிச்சு.
அப்படி உண்மையிலேயே சட்டப்படி தான் இருக்கு பார்க்க.
கூடுதலாக அந்த கோ நாட்டுக்கோழி பார்த்தா எலும்பா தான் கிடக்கும் சிக்கன். ஆனால் இதில் இறைச்சியாக இருக்குது.
ம் ம் ம்.
என்ன பார்க்க வாயே ஊறுது எனக்கே. அந்த இறைச்சியை நாங்கள் சாப்பிட்றதால தேவையில்லாத வருத்தம் வரும். மற்றது பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது. அது ஈ அப்போ நாட்டுக்கோழிக்கு இப்போ நாங்கள் சொப்ட் ஆக்குறதுக்கு தயிர் போட போகிறோம். கொஞ்சம் தயிர் போட்டு இதை அப்படியே பிரட்டி போட்டு இதுக்குள்ளே இதை என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் தண்ணிக்குள்ளே ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் நாங்கள் அப்படியே ஊற விடுவோம். கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபா. சம்பாட்டை மாம்பழம்னா விருப்பம் எனக்கு. அந்த வாசமே பிடிக்கும் சம்பாட்டை. கூடுதலாக அந்த காயா சாப்பிடல, பச்சை புளி. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லிட்டேன்னா எங்களை வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு நான் தனியாக தான் இன்றைக்கு வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறேன். பிள்ளைகளை ஸ்கூல் போட்டுனா அது மாதிரி அலுவலாக போட்டேன். நான் ஸ்டாண்டில் வச்சுட்டு தான் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். சம்டைம் சில நேரங்களில் சமையல் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது. என்ன தனியாக எடுக்க கொஞ்சம் கஷ்டம்தான், சமாளித்து பார்ப்போம். நல்லா நீட்டாக எடுக்கக்கூடிய அளவுக்கு நான் எடுப்பேன். என்றால் இப்போ இருந்து கதைக்கிறபடியாக ஸ்டாண்டில் இப்போ நான் சமைச்சு கொண்டிருக்க ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் சமையலுமா இருக்கும். பார்ப்போம், ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுப்போம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் நாட்டுக்கோழி சிக்கன் கறி தான் இன்றைக்கி நான் ஒரு காய்ச்ச போகிறேன். அந்த நாட்டுக்கோழி எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மென்மையாக அந்த சிக்கனை காய்ச்ச காய்ச்ச போகிறேன்ன்றது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கூடுதலாக நாட்டுக்கோழின்றது ரஃப்பாக இருக்கும், கடிபடாது. மற்றது ஒரு கல் மாதிரி இருக்கும் சிக்கன் கறி காய்ச்சினாலே. மற்றது எலும்பாகவும் இருக்கும் கூடுதலாக. அப்போ இவர் சொன்னேன் இன்றைக்கு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வரட்டும்னு கேட்டு கடைக்கு போனேன். நாட்டுக்கோழி கிடக்கு வாங்கிட்டு வரட்டும். அப்போ நான் கேட்டேன் என்ன கோழி என்று. இப்போ சொன்ன சேவலண்டு சேவலண்டு சொல்லி சொன்னால் கூடுதலாக சந்தைக்கு வரைக்குள்ள அந்த கனகாலம் வளர்த்து ஒரு ஓரளவு கொஞ்சம் ஒரு இதாண்டி அப்புறம் தான் கொடுப்பாங்க கடைக்கு. வீட்டு பாவனைக்கு வளர்த்து போட்டு தான் கடைக்கு கொடுப்பாங்க. அப்போ கொஞ்சம் என்ன சொல்லுவாங்க, அந்த கோழியின் காலங்கள் நீடிச்சிருக்கும், கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் இறைச்சி. அப்போ நான் சொன்னேன் சேவலண்டைக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், என்ன செய்கிறதுன்னு சொல்லி சொன்னேன். அப்போ இதை சொன்னேன் நான் கொண்டாரன் நீங்கள் சமைச்சு பார்க்க சொல்லி. அப்போ நான் ஒரு ஆள்கிட்ட கேட்க சொல்லிச்சுன்னா சொப்டா ஆக்குறது என்னன்னு சொல்லிச்சு எனக்கு சொல்லி தந்தேன். அப்போ அதை தான் நான் இன்றைக்கு செய்து பார்க்க போகிறேன். சொப்டா வருதா ஏன்னா பிள்ளைகள் நாட்டுக்கோழி சிக்கன்னு சொன்னால் அம்மா கடிபடாத எங்களுக்கு வேணாமன்னு சொல்லி வெறும் குழம்பு எடுத்து தான் சாப்பிடுவேன். ஆனால் நாட்டுக்கோழி இறைச்சியில் உண்மையில எந்த விற்கனவும் இல்லை, அந்த அதில் ஒரு கலப்படம் இல்லை, ஒரு மருந்து வகை சேர்க்கிறது இல்லை. கூடுதலாக அந்த மேஞ்சி தாண்டி இந்த கோழி தானே, அதால் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கோழி பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், நாங்களும் சாப்பிடலாம். அது சளிக்கு நல்லது, நிறைய புரதங்கள் இருக்கும். அப்போ முன்னேற்று மோனிக்க சொன்னா அம்மா டீச்சர் சொன்னவா முட்டை சாப்பிட சொல்லி கொஞ்ச காலம் முட்டை சாப்பிட்டு கொண்டு வந்தால் அப்புறம் வேணாமன்ட்டுட்டா முட்டை. இது அப்படி பேசினா கொஞ்சம் முட்டை சாப்பிடுவா. இன்றைக்கு எனக்கு சொன்னவா அம்மா முட்டை வச்சு வையுங்கோ, கீரை காய்ச்சி வையுங்கோ என்று சொல்லி சொல்லி போனவா. அப்போ புரதமும் அவங்களுக்கு ஒரு கிழமைக்கு ஒருக்கா நாங்கள் வச்சு சமைச்சு கொடுக்குறது. ஏன்டா புரதமும் அவங்களுக்கு சேரணுமன்றதுக்காக. புரதம் என்று சொன்னால் இறைச்சி மாத்திரம் இல்லை, மீனும் மாறி மாறி சமைச்சு கொடுக்குறது. கூடுதலாக இந்த இறைச்சின்னு சொன்னால் அவங்க வேணாமன்ட்டு சொல்லிவினா. அப்போ நேற்றே நான் சொல்ல இந்த நாட்டுக்கோழி தான் இன்றைக்கு வாங்கி சமைக்க போகிறேன். காமிச்சு சொன்னோமா, அம்மா அந்த இறைச்சியெல்லாம் வாங்க வேண்டாம், இல்லாட்டி மிளகறியை சமைச்சு வைங்க கூட, ஏன்னா மீனும் இல்லை தானே. அப்போ இறைச்சியை தான் இன்றைக்கு வாங்கி சமைக்க, அதை எப்படி சமைக்க போகிறேன், என்னென்ன சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு காட்ட போகிறோம், சமைக்க போகிறேன். மற்றது நாட்டுக்கோழி சமைக்கிறதுல நன்மைகள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நாங்கள் அந்த புரோயிலரை கூடுதலாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்றது சொத்தையாக இருக்குமன்ற காரணத்தை தான். ஆனால் அது சாப்பிடக்கூடாது. காரணம் என்று சொல்லி சொன்னால் அது நாற்பத்தொரு நாளில் இந்த ஊசி மருந்து மூலம் தான் அந்த நாற்பத்தொரு நாளைக்கு அந்த கோழி பெருப்பமாகி வெயிட் கூடி அந்த இறைச்சிக்கு எடுக்கிறது. அதில் மருந்துகள் சேர்த்திருப்பாங்க. மற்றது அந்த இறைச்சியை நாங்கள் சாப்பிட்றதால தேவையில்லாத வருத்தம் வரும். மற்றது பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது, அதுண்ட ஈரல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவீனா. காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ சின்ன சின்ன வயசுல பெரிய பிள்ளையாகினவன்னு சொல்லினோம். என்னென்னு சொன்னால் கூடுதலாக அப்படித்தான் அந்த ஒரு எட்டு ஒன்பது வயசுல எல்லாம் சில பிள்ளைகள் பெரிய பிள்ளை, ஒன்பது பத்து வயசுல எல்லாம் பெரிய பிள்ளை ஆயிரு. அப்போ விவரம் தெரியாத வயசுல அப்போ அந்த சிக்கனை கொடுக்க வேணாம்னே சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதை தான் பிள்ளைகளும் விரும்பி கேட்கணும். என்னோட சில நேரம் மோனிகா கேட்பா, அம்மா ஈரல் எனக்கு எடுத்து வைக்கணும். நாங்கள் ஈரல் கொடுக்குறதே இல்லை, ஈரல் அந்த சிக்கனில் ஈரலே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளோ ஆம்பளை பிள்ளைகளோ, பொம்பளை பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் ஆயிருமென்ற அந்த ரீசனால கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லினேன். ஆனால் இதால் தேவையில்லாத வருத்தம். ஏன்னா மருந்து மூலம் தான் இந்த கோழி அந்த நாற்பத்தொரு நாளைக்குள்ள அந்த வளர்ந்து அந்த இறைச்சிக்கு போகுது. அப்போ அதால் எங்களுக்கு அவ்வளவும் வருத்தம் தான். இப்போ வர்ற வருத்தம் உங்களுக்கே தெரியும் என்னென்ன வருத்தம் வருத்தம்ன்ட்டு சொல்லி. அப்போ அதை கொஞ்சம் நாங்கள் தவிர்த்து கொண்டு நாட்டுக்கோழி கொஞ்சம் விலை தான் சிக்கன். என்னென்னா புரோயில கோழி கொஞ்சம் விலை குறைவு, நாட்டுக்கோழி விலை கூடத்தான். ஆனால் அந்த கோழி இறைச்சியை வாங்கி நாங்கள் விலை கூடண்டாலும் இன்றைக்கு வாங்கிக்கல முழு கோழியை தான் வாங்கணும். வாங்கினா என்ன செய்யலாம்னா ரெண்டாக பிரித்து போட்டு ஒரு நாள் காய்ச்சி போட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜுக்கு வச்சு பிறகு காய்ச்சலாம். அப்போ அது விலை கூடன்ட்டு நான் ப்ரோயிலரை வாங்கினேன். வாங்கி போனால் அதால் வருத்தங்கள் வருது. இப்போ வர்ற வருத்தங்கள் எல்லாம் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டால் தான். அதை கொஞ்சம் தவிர்த்து கொண்டா சில சில சாப்பாடுகளை நாங்கள் என்னென்னத்தால் வருத்தம் வருதோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் உண்மையில எங்களோட வாழ்க்கையில் அந்த நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையில் இளமை வயசு போனாலும் இளமையாக இருக்கலாம். என்ன ஏன்னா இப்போ வர்ற வருத்தங்கள் அப்படித்தான். நான் நேற்று டவுனுக்கு போனேன், ஒரு அன்னாசி பழம் வாங்கிட்டு வந்தேன். அந்த அன்னாசி பழம் எத்தனை கிலோ நிற்கிது சொல்லுங்க அப்போ? அரை கிலோ நிற்கிது. ஒரு கிலோ முந்நூறுரூவாண்டு அரை கிலோட ஒரு குட்டி பழம். இதெல்லாம் தோலெல்லாம் தகட்டி இந்த பூஜை எல்லாம் தட்டினா ஒரு கொஞ்சம் பழம் தான் வரும், நூற்றி ஐம்பது ரூபா. மாம்பழம் இல்லை, இதில் நாலு மாம்பழம் வாங்கினா முக்கால் கிலோ நின்றதாகும். ஒரு கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபா. சம்பாட்டை மாம்பழம்னா விருப்பம் எனக்கு, அந்த வாசமே பிடிக்கும் சம்பாட்டை. கூடுதலாக அந்த காயா சாப்பிடல, பச்சை புளி. ஆனால் இதில் நல்ல டேஸ்ட். எல்லா மாம்பழத்தையும் விட இந்த செம்பாட்டை மாம்பழம் நல்லா இனிப்பாக இருக்குது. எவ்வளோ புளிப்பாக இருக்குதோ அந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குது. அந்த புள்ளி விழுந்த பழமாக பார்த்து வாங்கணும். இதில் நாலு பழம் நான் நேற்று எடுத்துட்டு நம்ம எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் ஆளுக்கு ஒரு பழத்தை எடுத்துட்டு ஒரு பழம் வச்சுக்க இவர் சாப்பிடல. உண்மையில நல்லா இருக்கும். இப்போ பழங்கள் எல்லாம் கிலோ கணக்கில் போயிட்டு, முந்தி என்ன சொன்னால் ஒரு பழம் ஐம்பது ரூபா நூறுரூபா. இப்போ ஒரு கிலோ இது இருக்குது இல்லை கருத்த குழம்பு எண்ணூறுரூவாவா, இது அறுநூற்றம்பது ரூபா. நாங்கள் இந்த மாம்பழமே இப்போ கிலோ கணக்கில் போயிட்டுது. இனிமேல் என்ன செய்யறது, எல்லாமே கிலோ கணக்கில் தான். எல்லாமே சரியான விலை. ஆசைக்கு வாங்கி சாப்பிட இயலாது. பிலாப்பழம் எல்லாமே அதான் ஓரளவான பிலாப்பழம், சின்ன ஒரு துண்டு பிலாப்பழம் இருநூறுவா முந்நூறுரூவா. முழு பிலாப்பழம் வாங்குறேன்டா ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வேணும்.
அப்படி போகுது. சில சில இடங்கள்ல இப்போ கூடுதலாக அந்த பலாப்பழங்கள் உற்பத்தி இப்போ என்ன சொன்னால் நிறைய மரங்கள் இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் வீட்டில் போனால் விலை குறைச்சி வாங்கலாம். இவர்கிட்ட சொன்னேன்னா இன்னும் வாங்கிட்டு அது முழு பலாப்பழம் வாங்கி அதை வெட்டி எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ தான் பழ சீசன் என்ன பழ சீசன் நேரம் தான் பழங்களை சாப்பிடலாம். இப்போ கிரேப்ஸ் எல்லாம் விற்கிது. கிரேப்ஸ் எல்லாம் சரியான விலை தான். ஆனால் இப்போ எல்லா பழமும் உண்டா வந்திருக்கு. ஆனால் விலை எல்லா பழமும் நல்லா உண்மையில அந்த பழ சீசன் நேரம் கூடுதலாக வெளிநாட்டுக்காரங்க விரும்புறது இந்த டைமில் கூடுதலாக வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் பழங்கள் விரும்பி சாப்பிடலாம். ஏன்னா அங்கே போகிற பழங்கள் எல்லாம் கூடுதலாக மருந்து அடித்த பழங்களாக தான் இருக்கும். பெருசாக இங்கே மரத்துலேருந்து வர்ற பழம் இங்கேயும் மருந்து அடிக்கிறாங்க. ஆனால் அங்கே போக காலங்கள் சென்று நிறைய நாள் மற்றது அந்த என்ன சொன்னீங்க அந்த ஒரு வருஷத்துக்கு காய்க்கிற மரம் அப்படி இப்படி அண்டைக்கு அந்த பழத்தில் டேஸ்ட்டும் இருக்காது அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ இங்கே வந்தால் அந்த க மரத்துலேருந்து ஆஞ்சி சாப்பிடுவோம், மரத்துலேருந்து பலாப்பழம். அப்போ அதுக்கண்டே வருவாங்க இந்த மாசத்துல கூடுதலாக அந்த பழ சீசன். இதே ஆறாம் மாதம் தான் அந்த பழ சீசன். உண்மையில எங்களுக்கே பழம் பண்ண ஆசை என்ன அவங்களுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கும். ஏன்னா அங்கே இப்படியான பழங்கள் கிடைக்கிறது அரிதுன்னு சொல்லுவேன். பழங்களும் சரியான பலாப்பழம்லாம் சம விலையா. அப்படி இங்கேருந்து கொண்டு போவினோம். போவேக்கியே லக்கேஜில் கொண்டு போய்க்க பலாப்பழம் மாம்பழம் எல்லாம் கொண்டு போகிறவிய. சரி வாங்க, இப்போ நான் என்னென்னு சிக்கன் கறி வைக்க போகிறேன்னு சொல்லி பார்ப்போம். நாட்டுக்கோழி ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுக்கிறோம். இது நாட்டுக்கோழி சேவர் கோழி. என்ன நாட்டுக்கோழி சொப்டாக வர்றதுக்கு கூடுதலாக நாட்டுக்கோழி ரஃப்பாக இருக்கும், கூடுதலாக சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நாங்கள் சொப்டாக்குறதுக்கு நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த கல்லுப்பு போட போகிறோம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், அந்த இறைச்சின்ற வெடுக்கு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் அதோட தயிர் சேர்க்க போகிறோம். அப்போ நாட்டுக்கோழிக்கு இப்போ நாங்கள் சொப்டாக்குறதுக்கு தயிர் போட போகிறோம். கொஞ்சம் தயிர் போட்டுட்டு இதை அப்படியே பிரட்டி போட்டு இதுக்குள்ளே இதை என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் தண்ணிக்குள்ளே ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் நாங்கள் அப்படியே ஊற விடணும். அப்போ தான் அந்த சிக்கன் சொப்டாக வரும். இல்லாட்டி ரஃப்பாக இருக்கும், சாப்பிட கட் அந்த நாங்கள் பல்லால் கட்டிக்க கடினமாக இருக்கும், இறைச்சி எவருக்கும் கடிச்சு கொண்டிருக்க. அதால் சொப்டாக்க போகிறோம். இதுக்குள்ளே தண்ணியை ஊற்றி அப்படியே இப்போ ஒரு அரை மணித்தியாலம் நான் வைக்க போகிறோம். ஒரு மணித்தியாலம் காணாது என்ற டைம் ஆகிட்டுது. அரை மணித்தியாலம் வச்சு போட்டு தான் சிக்கன் கறி காய்ச்ச போகிறோம். காய்ச்சறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை நான் அரை மணித்தியாலமாக தண்ணி உப்பு தயிர் மஞ்சத்தூள் போட்டு ஊற விட்டேன். நான் காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் நான் சொப்டாக வரணும்னு சொல்லி. இப்போ பார்ப்போம், எடுத்து பார்ப்போம் சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லி. சொப்டாக தான் இருக்குது. நம்ம சமைச்சு பார்த்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்க தான் தெரியும் என்ன மேலே சொப்டாக தான் கிடக்குது ஓரளவுக்கு. அந்த அதுக்காக புரோயிலர் அளவுக்கு சொப்ட் இல்லை. புரோயிலர் கோழி நாங்கள் சமைக்கல இந்த உடையாமல் இருக்கணுமெண்டா தேசி புளி விட்டு பிரட்டி வச்சோம்னா உடையாமல் இருக்கும். இப்போ நான் என்ன செய்யணும்னா தண்ணியை வாந்து எடுக்க போகிறோம் முடிகிற என்ன இவ்வளோ தண்ணியை வாந்து எடுத்துட்டு நாங்கள் உப்பு எல்லாம் போட்டபடியே அந்த உப்பு சொப்டா தனியாக உப்புக்குள்ளேயும் போட்டு தண்ணியை விட்டுட்டு நாங்கள் ஒரு மணத்தியாலம் வச்சாலும் சொப்டா வருமான்னு சொல்லினா நான் அது ட்ரை பண்ணி பார்க்கல. இப்போ தயிரில் தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, இப்போ நான் இப்போ சிக்கனில் தண்ணியிலேருந்து சிக்கனை எடுத்துட்டேன். இனிமேல் கறி எப்படி வைக்க போகிறேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. சட்டி சூடாகி கொண்டு இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். அதுக்குள்ளே என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், நான் இப்போ அந்த சிக்கனுக்கு தேவையான வெங்காயங்கள் அதுகளெல்லாம் தாளிச்சு எடுக்க போகிறேன். அளவான எண்ணெய். சிக்கனுக்கு கணக்கு எண்ணெய் தேவையில்லை, ஏன்னா சிக்கன்லேயே கொழுப்பு இருக்கும். சிக்கனில் ஒரு அளவான எண்ணெய் விட்டு போட்டு எண்ணெய் கொதிச்சு கொண்டு வர நம்ம வெங்காயம் போட போகிறோம். இப்போ யார் உண்மையில கஷ்டமாக கிடந்தது, யார்ட்டா வருவிற வீடியோ எடுக்காம தான் பக்கத்தில் ஒரு சின்ன தம்பி வந்தவர். அப்புறம் அவரும் கொஞ்சம் வீடியோ பிடிப்பியலோன்னு கேட்க சும்மா பிடிக்கிறேன் பார்ப்போம் வேணா பிடிக்கிறேன் நானே. ஓகே, வடிவாக தான் பிடிக்கிறேன். ஓகே, அதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் ஓகே. நானும் மாறிச்சாரி எடுப்பேன், இந்த சின்ன ஆள் தானே. பார்ப்போம். தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். நான் பச்சை மிளகாய் நான் செய்யலை, ரெண்டா புற தூளும் போகிறோடைய சரியான உழைப்பு சின்னாக்கள் சாப்பிட மாட்டேன். அது மாதிரி ரெண்டு தக்காளி பழம் எடுத்து வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, ரம்பையில் கருவா, தேசி புளி, மற்ற இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு நான் மிக்சியில் அடித்து வச்சுக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு வெங்காயம் போட போகிறேன். அம்மா எண்ணெயில் பறக்குது, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கோ. கொண்டாக்கு நான் போன வீடியோ எடுக்கணும். எண்ணெய் பறந்துட்டா சின்ன ஆள் இல்லை, மோத்திர பறந்து போகும். அது கொஞ்சம் பொ பொன்னிறத்தில் பொரிஞ்சு கொண்டு வந்த அப்புறம் பார்ப்போம். பொரிஞ்சு கொண்டு வரைக்க கருவாவையும் ஒரு ரெண்டு கருவாவையும் சேர்த்து ரெண்டு ரெண்டு கருவாவையும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் சிக்கனுக்கு. அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்க போகிறோம். பெருஞ்சீரகம் சேர்க்க அப்புறம் நான் பம்பா வெங்காயம் சேர்த்ததில்லை. சின்ன வெங்காயம் இப்போ சரியான விலை நானூறு அஞ்சூறுரூவா போகுது கிலோ. அதுவும் குட்டி குட்டி வெங்காயம் எனக்கு உடைச்சு கொண்டு போயிருக்கு. அப்போ பம்பா வெங்காயம் விலை கூட இருக்கு. அப்போ தான் பம்பா வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டால் இறைச்சி மீன் குழம்புக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு வாங்கையில் நான் பம்பா வெங்காயம் தான் வாங்கினது. காரணம் என்ன சொன்னால் சரியான விலையாக கிடக்கு இப்போ வெங்காயம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே சின்ன வெங்காயம் நல்ல விலை குறைவாக இருந்து வாங்க ஆசைக்கு நிறைய சமைச்சு சாப்பிட்டோம். ஆனால் இப்போ பம்பா வெங்காயம் தான் விலை குறைவாக இருக்குது. இப்போ அதை தான் வாங்கி சமைக்கிறது. நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு சமைச்சு பாருங்கள், சிக்கன் கறிக்கு இன்னும் டேஸ்ட்டாக கொடுக்கும். வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வருது. நான் இப்போ ரம்பையில் கருவேப்பிலை கொஞ்சம் ரம்பையில் இது கடைசியாக இறக்கி கொஞ்சம் போட போகிறேன். வாசனையாக இருக்கும். கொஞ்சம் பச்சையாக போட்டாலும் ரம்பையில் கருவேப்பிலை போடுறதுக்கு கொஞ்சம் வாசனையாக இருக்கும். சிக்கன் சிக்கன் மணமும் தெரியாமல் சிக்கன் கறி ஒரு வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ரம்பையில் கருவேப்பிலை சேர்க்கிறதுக்கு காரணம். இனிமேல் அடுத்த இதை கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வேற எடுத்துக்கணும். பொரிஞ்சு கொண்டு வேறு நான் த இஞ்சி உள்ளி பேஸ்ட்டும் போட்டுட்டு தக்காளி பழம் போட்டு ரெண்டா போடும் பொரிஞ்சு கொண்டு வேற.
கேஸும் முடிஞ்சது. அது ஸ்கூலும் போட்டு வர போய் இல்லையா சமையல் முடிஞ்சிடும் நினச்சினா, ஆனால் கேஸும் முடிஞ்சுது. சிக்கன் கறி உங்களுக்கு காட்டுவோம் நினச்சி கொண்டு இருந்தேன். பாப்போம் கேஸ் என்ன செய்யறேன்னு தெரியாம கூடாது. இங்கே அது சரிச்சு பார்ப்போம் முதல்ல. ஆ சரிச்சு பார்த்தாலும் கேஸ் இருந்தால் தானே வர்றதுக்கு. சரி, கேஸ் முடிச்சு. கேஸின் நாட்கள் ஒன்றரை மாதம் தான் நார்மலாக பாவிக்கிறது. எங்களுக்கு கேஸ் முடிஞ்சுது. சரி, இப்படி சமைக்கிற டைம் கேஸ் முடிஞ்சான்னு சொன்னால் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு வழி சரி கிடக்குது. உண்மையில பிள்ளைகள் டைம் ஆகி கொண்டு இருக்குது. பிள்ளைகள் மேலே போயினா நேற்றாவும் போகணும். அதுக்குள்ளே பார்த்தா கேஸ் முடிஞ்சுது. இப்போ கேஸ் எடுக்க போகணும். கேஸும் இப்போ தட்டுப்பாடு. ஏன்டா பெட்ரோல் டீசல் ரெண்டு மாதிரி தான் கேஸும் இப்போ தட்டுப்பாடு இருக்கோ தெரியல. அதுவும் மேன்செஸ்டர் ரெண்டா. இப்போ என்ன செய்ய போகிறோம்னோ தெரியல. பார்ப்போம், என்ன ஒரு வழி செய்யத்தானே வேணும். பார்ப்போம் மிச்சம் என்ன என்ன செய்ய போகிறோன்னு சொல்லி காட்டுறேன்னு. இப்போ நான் கேஸுக்கு போனால் உடனே கேஸ் எதுவும் கடையில் இருந்தால் எடுப்போம்னு சொல்லி கேஸ் பார்த்தா கேஸ் இல்லையா, கிழமைக்கு ஒரு தானே வர்றதா, அதுவும் புக் பதிஞ்சு வைக்கணுமா. என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு அம்மா கடிச்சு கேட்டேன். கவிதாசாக்கள் எடுத்த கேஸ் சிலிண்டர் இது கொண்டு வைக்கா. அவங்க சில வழியில் சமைக்கிறவங்க சார் மீ நான் சொன்னேன், நான் அவங்க இப்போ ரெண்டு மூணு நாளாக சமைக்கல தானே, இப்போ நான் எடுக்கிறேன், நான் வந்த உடனே எடுத்து தரேன்னு சொல்லி சொல்லி இப்போ கவிதாசா கண்டா கிருஷ்ணா வீட்டு கேஸு தான் எடுத்து கொண்டு வந்தது. எல்லா டைம்லையும் கிருஷ்ணா விட்டு அப்போ அந்தரம் சொன்னால் கிருஷ்ணாட்ட தான் இதை நான் கேட்கறது போகிறது. அப்போ கிருஷ்ணா இங்கே இல்லாதபடி அம்மா அடிச்சு கேட்டேன், அந்த சிலிண்டர் எடுக்கிறேனுங்கோ, எடுத்து போட்டு கேஸ் வேறு உங்களுக்கு அடிச்சு தரேன்னு சொல்லிட்டு இப்போ அவன் கிருஷ்ணா வீட்டு சிலிண்டர் தான் எடுத்து கொண்டு வந்துருக்கிறேன். ஏன்னா ஒன்றுமே செய்யலை, கேஸ் இல்லாட்டி எங்களை விட சமைக்க அடுப்பை விட்டு சமைக்கிறேன்னு சொன்னால் கஷ்டம் அது. அப்போ ஒன்றும் செய்யலை. அப்போ அவசரம் பிள்ளைகள் ஸ்கூலால் வந்துட்டு இனிமேல் தான் கறியை காட்டேன் என்ன டியூஷன். அப்போ என்ன செய்யணும்னா அம்மாட்ட சொன்னேன் கொஞ்சம் குழம்பு கறி வாங்க, பருப்பு காய்ச்சிட்டேன், முட்டையும் அவிச்சு வச்சிருக்கிறேன். அப்போ அவள் மீன் கறி காய்ச்சினான்டா. அப்போ கம்சிக்கு டைம் ஆகுது. அப்போ டியூஷனுக்கு மோனிகா பருப்பும் முட்டையோட சாப்பிடுவா, மோனு கம்சிக்கு மீன் குழம்பு ஏதாவது குழம்பு இருக்கும். அப்போ டக்குன்னு ஒரு குழம்பும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
நான் ஏற்றி கொண்டு வந்துட்டேனே, வேந்த என்ன?
ஆ அதான் நீங்கள் ஏற்றி கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் நான் இப்போ பசிக்கிற என்ன செய்யறேன்னா அப்போ அம்மா கூட என்ன கறி வச்சுனீங்களேன்ட்டு கேட்க சொன்னா மீன் கறி வச்சு நான் சரிமியா ரெண்டு கேட்டேன்.
ம்
நான் சொன்னேன் இனிமே தான் போய் கறி காய்ச்சணும், நான் கேஸ் முடியல நின்றுட்டுது. அப்போ அவள் கொஞ்சம் மீன் குழம்பு கட்டி தந்தவ சொல்லி சொன்னவா. சின்ன என்ன சொன்னா அந்த ஒப்பின் வை காட்டி தாங்க கம்சிக்கு கொடுத்துட்டேன்.
ஏன் கேஸ் எப்போ?
கேஸு இப்போ கொஞ்சம் முன்ன நின்றுட்டுது, சமைச்சு கொண்டிருக்கேன். நான் மீதி எடுத்து கொண்டு கேஸ் நின்றுட்டு எனக்கு தெரியும் கேஸ் நிற்க மாட்டேன், தூக்கி தூக்கி பார்க்குறேன் நான் தானே இங்கே.
நான் என்னடாப்பா இது புது வீடியோ ஆக்க?
அப்போ ஏன் நான் அடிக்கடி இப்போ கேஸ் பார்க்குறேன் நான் சொல்லுங்க. அப்போ கேஸ் தட்டு படாச்சு ஒப்ப முடியுது, கேஸ் இல்லா நேரம் முடிஞ்சிடல.
ம்
அது பார்த்தா கேஸ் இல்லா நேரம் முடிஞ்சுது. ஏதோ கிருஷ்ணா வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் இருந்தபடியே உதவிச்சுது.
ஏதோ ஆபத்தில் கடைசி நேரத்தில் அவன்கிட்ட ஓட்டி நாம உதவி இருக்கிறோமே, என்ன
ஆ அதான் இப்போ அவங்க சமைக்க கவிதாசாக சமைக்க கேட்குற மேலே பாவம் தெரியுமா, அவங்க இருந்துட்டு சமைச்சு சாப்பிட்றவங்க. அப்போ அவங்களுக்கு கட்டாயம் இப்போ நான் பதிஞ்சு விட்டேன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு மூணு நாளைக்கு வந்தோடனே அவங்கள்ட்ட எடுத்து கொடுப்போமே, கொடுக்குறோம் தானே.
மாற்றி எடுத்து கொடுக்குறான்.
அப்போ சரி, அப்போ இதை இருக்க தூக்குங்க சிலிண்டர்.
நான் இப்போ தான் வந்தது ஒழிஞ்சு மோனிகாவை ஏற்றி கொண்டு வந்தேன். அப்படியே மோனிகா என்ன புத்தாக்க பேருக்கு பேக்கை விட்டுட்டு ஓடிட்டா.
நான் தூக்கம் எடுத்து உள்ள வைக்கல. ஆ இந்த நான் தான் எடுத்து கொண்டு போனேன். அவ்வளோ அப்படித்தான் ஒன்று உள்ள வைக்கிறது வந்த உடனே சரி எல்லாம் தூக்கி தூக்கி அவைக்கு தக்க போட்டு ஏற்றி போட்டு அதை கொண்டு வந்து பக்கத்தில் போட்டு எடுத்து இந்த வாசலில் பள்ளி ஸ்கூல் வாசல்லே கொடுக்கணும். கஷ்டம் பேரம்மா சரி இந்த பேக்கு நாங்கள் முந்தைய எவ்வளோ சுகத்தை நடந்தது.
ஆள் அவள் சின்ன ஆள் தானே, சரியான கட்டை ஆள் தானே. அதான் இந்த மஞ்சள் இப்போ சிலிண்டர் முடிஞ்சுது.
நான் சிலிண்டர் வந்து கண்டாங்க இங்கே. ஓ மஞ்சள் முடிஞ்சுது.
ஆ
அப்போ மஞ்சள் இதில் மஞ்சள் முடிஞ்சுது. இப்போ மஞ்சள் இப்போ வர்றது குறைவு. நீளம் தான் அடிக்கடி வருது, கிழமைக்கு இருக்கு. அப்போ மஞ்சள் நாங்கள் பதிஞ்சு விட்டு தான் எடுக்கணும். அப்போ மஞ்சளை கொடுத்து இப்போ நான் என்ன சொன்னால் இதை நான் எடுத்து பாவிச்சு கொண்டிருக்கேன். அவங்க ரெண்டு மூணு நாள் தான் பாவிச்சது. அப்போ நான் மஞ்சள் வேறு அவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்து போட்டு இதை நான் இப்போ பாவிக்க போகிறேன்.
நல்ல நேரமாக தான் முடிஞ்சிருக்கு கேஸ்.
ஆ அது அவங்களோட காசு இருந்தபடி அவங்க இருந்துட்டு அப்போ சமைக்கிறபடியே நான் இப்போ கேட்டு வாங்கினேன். கவிதாசு கடிச்சேன், அவங்க சிலிண்டர் எடுக்கிறேன், நான் உங்களுக்கு வேறு எடுத்து தரேன்னு சொல்லிச்சேன்.
அதான் சொல்கிறேன்.
அப்போ சரி அக்கா எடுங்கோ, ஆனால் நாங்களும் சமைக்கிறாங்க வேலைக்கு வந்தோடனே எடுத்து தாங்கன்னு சொல்லிச்சாங்க நாங்கள். அப்போ சரி என்று இப்போ எடுத்து கொண்டு வந்தது.
சரி
கிருஷ்ணா வீட்டு சிலிண்டர் அனுப்பிட்டைக்கு சமையலுக்கு உதவுது.
வாங்க தூக்கி கொண்டு போகிறா.
ஐயோ இங்கே மாட்டிக்கொண்டு ஆனால் இன்றைக்கு உங்களோட சமைய சாப்பாடு லேட் ஆகுமா?
இப்போ என்ன செய்கிறது கறி? என்ன கறி? என்ன நான் கோழிக்கறியே.
ஓ ஆனால் லேட் ஆகும்.
ஆ
ஏன்னு சொல்லுங்க ஆகும். இப்போ இனிமேல் தான் சமைக்க போகிறேன். ரெண்டு மணி ஆச்சு டைம். நீங்கள் சாப்பிட லேட் ஆக போகுது. டியூஷனுக்கு விட்டுட்டு வந்து சாப்பிட்றீங்களா? ஓகே. இப்போ கொஞ்சம் நேரம் வீடியோ எடுங்க. ஒரு சின்ன ஆள் தான் முன் வீட்டுக்கு அந்த பிள்ளை தான் வந்து எடுத்து கொண்டு வந்தது. இப்போ போயிட்டு நீங்கள் எடுங்க. சரி
இப்போ என்ன இதா?
பொண்ணாக்கியாச்சு. இனிமேல் ஹீட் ஏறட்டுக்கு கொஞ்சம் இல்லை எண்ணெய்க்கு ஊருக்கு போய் நிற்கிது. என்ன செய்கிறது? கொஞ்சம் ஹீட் ஏறி என்ன இறங்கட்டுக்கு.
நான் இப்போ என்னென்னு சொல்கிறது, பள்ளிக்கூடம் முறை அப்படியே வந்து எனக்கு அலுவல் கிடந்த வழியால்
ஆ நான் போன் அடித்தேன் நான் உங்களுக்கு. ஏன்னா நான் சிலிண்டர் எடுக்க போகிறேன், ஏற்றுறிய ரோடுல அங்கே தான் போய் கொண்டு நிற்கிறேன்னு சொன்னீங்கன்னா அப்போ சரி ஏற்று இல்லை ரெண்டு பேரையும் செய்ய கஷ்டம் இல்லை.
தெரியும் தானே எனக்கு ஒன்று.
ஏற்றி போட்டு போய் சிலிண்டர் எடுத்து சமைக்க ஐயோ காமிச்சு வந்து உடனே அம்மாட்ட கேட்காம சொன்னால் சரி நான் சாமி நான் இன்றைக்கு மீன் குழம்பு வச்சு நான் அவ பருப்பு கறியும் போடணும்னா நான் அதெல்லாம் காய்ச்சிட்டு காய்ச்சி கொண்டு இருக்கதான் கரண்ட் நின்று கரண்ட் நின்று கேஸ் நின்றுட்டுது. அப்போ அவள் கொஞ்சம் கம்சிக்கு தந்தபடியாக அவள் சாப்பிட்டு கொண்டிருக்கா. கம்சிக்கு இப்போ வந்தோடனே அவங்க வந்து பருப்பு கறியோட ரெண்டு அவ்வளோ பசி காலை மேலே கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு போகிறது சரியான பசியில் வந்து பருப்பு கறியோட சாப்பிட்டு கொண்டு நிற்கிறான். அப்போ அவளுக்கு அந்த மீன் குழம்போட கொடுத்து போட்டு இப்போ இவருக்கு லேட்டாக நீங்கள் டியூஷனுக்கு இப்போ கொண்ட பிள்ளைய விட்டுட்டு பசிக்க இல்லையா?
எனக்கு இல்லாட்டிலும் பிரச்சனை இல்லை.
அப்போ அப்போ தண்ணியை தரம் குடியுங்க.
பசிக்கலக்கா காலம் சாப்பிட வடை இருக்கு வயிற்றுல.
விடாங்க இல்லை வடை இன்னும் சமைக்க இல்லையா? அப்போ அப்போ சரி
ம் சரி, இது அப்போ நான் என்ன இது என்ன கறியை செஞ்சு
சரி நான் இப்போ இது போட போகிறேன். நம்ம சூடாறிட்டு தானே பிள்ளைக்கு எல்லாம் எண்ணெய் ஊறி போய் நிற்கிது.
இஞ்சி பேஸ்ட்
இஞ்சி உள்ளி பேஸ்ட்டு அதோட தக்காளி பழம் தூக்கி விட போகிறோம்.
உண்மையிலேயே வாசமாக இருக்குது. இந்த இஞ்சியை போட்டால் வாசம் வருமே பாருங்க.
இஞ்சி உள்ளியும் வாசம் அதுதான் டேஸ்ட்டை கொடுக்குறது.
இப்போ தான் வந்தனா வந்து ஒரு வேலை நடத்தாது போனை பிடிச்சி நிற்க வேண்டியா கிடக்கு.
இல்லைங்க ஓனை கொடுத்துக்கோங்க. நான் இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன் நான் தெரியுமா? இப்போ எனக்கு வாங்க நீங்கள் வீடியோ எடுக்கிறோடைய சுகமாக இருக்குது சமைக்கவும். கொஞ்சம் தக்காளி பழம் கொஞ்சம் அவிஞ்சி கரையை எடுத்துக்குமே.
இது வந்து பன்னி சேவலா என்ன?
வெண்ணிச்சவள ஏன் வெண்ணிலே போய் வாங்கினீங்க?
ஓ பன்னியில் வாங்கினேன். பன்னிலேருந்து தான் கொண்டு வந்த சேவல் இந்த சேவல்.
ம் சொப்பியாக இருக்க மட்டும் சமைக்கிறேன்னு பார்ப்போம் என்ன.
பாப்போம் பாப்போம்.
நான் வித்தியா சமைக்கிறதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம்.
சின்ன குட்டி சேவெல்லாம் நல்லா இருக்கு. ஓகே, வாசங்கள் எல்லாம் தடல் புடலாக இருக்குது.
வாசனையாக இருக்குண்ணா.
ம்
இப்போ நான் தூள் சேர்க்க போகிறேன். தூள் ஓ நான் வறுத்தேனா, வறுத்து திரிக்க கொடுத்துருக்குறேன்.
இது இடிச்சதுல பாருங்க, இந்த தோல் நாங்கள் நேற்று பார்த்த கறிக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்.
எவ்வளோ வித்தியாசம் இருக்குது சா பார்க்கவே தெரியும் உங்களுக்கு.
இது நாங்கள் இடிச்ச வறுத்த தூள்ன்னு சொன்னால் இந்த விற்கணும் இல்லை, அப்படி இருக்கும் தூள்.
ஓ நாங்கள் எல்லாம் சேர்மானங்கள் எல்லாம் சரியான முறையில். அவங்க என்ன செய்வாங்கன்னா வறுக்க மாட்டாங்க, சும்மா பச்சியா தெரிவா, அது நெஞ்செல்லாம் இருக்கும் சரியா.
ம் இது மருத்துவ தூள்.
ம் மருத்துவ சிக்கன் சேர்க்க போகிறேன். சொப்டாக இருக்கணுமே நான் இன்றைக்கு அப்படித்தான் ட்ரை பண்ணி காய்ச்சினேன். கூடுதலாக நாட்டுக்கோழி ரஃப்பாக இருக்கும், அதனால தான் நாட்டுக்கோழியை விரும்புறது இல்லை. காரணம் வேண்டாம், கடிச்சு சப்பி தண்டு ஓட்டிருக்கேன் மினக்கடை ஓட நேரம். மற்றது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் சப்பி சாப்பிட. அதனால தான் இந்த அன்றைக்கு தயிர் சேர்த்து செய்து நான் தயிரையும் கொஞ்சம் விட்டு இந்த இதாண்டி தண்ணீரை வச்சு ஊற விட்டுட்டு தான் தண்டி நான் பார்ப்போம். அதோட இன்னும் சொப்டாக வர்றதுக்கு இப்போ என்ன செய்ய போறேன்னா, நல்லா கொல கொலன்னு கொதிச்சா சுடு தண்ணி விட போகிறேன் அதுக்குள்ள.
எல்லாம் வித்தியாசமான முறை.
ஆ வித்தியாச முறையில் கொத கொத ஏன்டா கூடுதலாக பச்சை தண்ணி தண்ணி பச்சை தண்ணி சேர்க்கிறத விட கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்தா இன்னும் மென்மையாக வரும். அதனால் இப்போ நான் வீட்டெல்லாம் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் வதங்கி கொண்டு வர நான் இதோட சுடு தண்ணி சேர்க்க போகிறேன். இறக்க தான் கொஞ்சம் தரப்பால் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூடுதலாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பால் சேர்க்காம இறைச்சி கறி காய்ச்சலே கொஞ்சம் தர பால் சேர்க்க போகிறேன். நல்லா இருக்கும் உண்மையில். பால் சேர்க்காமையும் காய்ச்சலாம். ஏன்டா கூடுதலாக சில பேர் பாலை விரும்புறது இல்லை, பால் சேர்க்காமையும் காய்ச்சலாம். இதை பார்த்தா ஒரு கிரேவி மாதிரி இல்லையோ?
ம் அது எங்கட தூள் தூள் இந்த தூளின் வடிவை பாருங்க, வாசமும் வடிவும்.
ஆ அதானே வாசத்தை பாருங்க, வடிவையும் பாருங்க, வாசம் உங்களுக்கு மணக்குதோ? மணக்கும். வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன
பசிக்கலைன்னு சொன்னால் இப்போ பசிக்குது.
பசிக்குதோ?
இந்த கறின்ற அந்த என்னன்னு சொல்கிற அந்த கிரேவி மாதிரி ஓ அந்த இது நல்லா இருக்கும் சாப்பிட உண்மையிலேயே.
இப்படியே சாப்பிடலாம் போல கிடக்கல என்ன? ம்
இதுக்கு நல்ல பானும் இதுவும் இருந்தாலும் நல்லா இருக்கும், சட்டப்படி இருக்கும்.
ஆ சுடுபானண்டா சட்டப்படி இருக்கும்.
அப்படி உண்மையிலேயே சட்டப்படி தான் இருக்கு பார்க்கன்னு.
கூடுதலாக அந்த கோ நாட்டுக்கோழி பார்த்தா எலும்பு பார்த்தா கிடக்கும் சிக்கன். ஆனால் இதில் இறைச்சியாக இருக்குது.
ம் ம் ம்
என்ன பார்க்க வாயே ஊறுது, எனக்கே வாய் ஊறுது.
உண்மைதான்.
உங்களுக்கு எப்படி இருக்குது பார்க்க?
இந்த வாயை பாருங்க.
நல்லா இருக்கு.
ம்
சிக்கன் என்றால விருப்பம், அது நாட்டுக்கோழி என்னடா இன்னும் விருப்பம். ஏன்னா கூடுதலாக இப்போ புரோயிரை சாப்பிட இந்த ஒரு சப்பண்டு இருக்கிற மாதிரி டேஸ்ட் வந்து அந்த இறைச்சியே வெறுக்கிற அளவு, ஆ இறைச்சியே வெறுக்கிற மாதிரி போகுது தெரியுமா?
மீண்டின் மீண்டின் கூட நல்லா இருக்கும். சரி, அப்போ நீ என்ன இது நீ
இப்போ நான் சுடுதண்ணி விட போகிறேன். கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து சிக்கன் அவிய விட போகிறேன்.
பாருங்க, சுடு தண்ணி.
எல்லாமே வந்து ஒரு வேறு மாடல் தானே.
ஓ வித்தியாசம். ஏன்டா இந்த ரஃப்பாக இல்லாமல் சொஃப்டாக ஆக்குறதுக்காக தான் இந்த கொஞ்சம் சூடு கொத கொதண்டு கொதிச்ச சுடு தண்ணி சேர்க்க போகிறோம்.
தேங்காய்
ஏன்டா நீங்கள் பச்சை தண்ணியை விட்டாலும் அது கொதிக்கும் தானேன்னு யோசிப்பீங்க. இல்லை, நாங்கள் அந்த சுடுதண்ணியை கொஞ்சம் கொதிக்க விடைக்கிற இன்னும் சொஃப்ட் ஆகும். அது தண்ணியை விடைக்கிற அது இனிமேல் அது கொதிச்சு அது அவியத்தான் லேட் ஆகும். ஆனால் இப்போ உதய சுடுதண்ணியை நாங்கள் விட்டோம்னு சொன்னால் அந்த டக்குன்னு சொஃப்ட் ஆகும்.
அங்காம் விஷயம் இருக்குது. சம்பவம். ஓ, அங்காம் சம்பவம் இருக்குது.
ஓ சம்பவம் இருக்கு என்ன.
ம் ம்.
அப்போ இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதை மூடி விட போகிறோம். சிக்கன் அவியணும்.
இந்த இந்த ஈரலெல்லாம் கொடுக்கலாம் மோனிகாக்களுக்கு, விற்கணுமே இல்லை.
ஆ இதெல்லாம் கொடுக்கலாம், இது தாராளமாக கொடுக்கலாம். ஆ
கேட்டுக்கொண்டா இருக்கிறியோ?
உனக்காக ஈரல்னா சம விருப்பம். ஆளுக்கு ஈரல் பொரிச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவா.
சரி, முடி.
இப்போ சிக்கன் அவியட்டுக்கும் அவிஞ்ச பிறகு நான் இப்போ இறக்கைக்குள்ள பால் அதில் விடுறதை காட்டுறேன்னு பாருங்க.
ஓகே,
இது பதட்டத்தில் உப்பை போடுற மறந்தே போட்டேன் தெரியுமா சிக்கனுக்கு. ஏன்னா பிறகு உப்பு சேர சேராது உப்பு. இப்போ நான் அளவாக உப்பு போட போகிறேன். ஏன்னா சிக்கனுக்குள்ளேயும் உப்பு போட்டு விட்டேன்னா அதை கழுவி எடுத்தபடியாக உப்பு இருக்காது.
நல்ல காலம்.
ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்து போடுவோம். ஏன்னா அப்போ தான் சிக்கனோட உப்பு சேரும். நாங்கள் மறந்து போய் கடைசியாக போடுறோம்னா சிக்கனோட உப்பு சேர லேட் ஆகும். சிக்கன் அவியட்டுக்கும் அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் அப்படி அவிச்சிட்டோன்னு சொல்லி. நல்லா மத கொத கொதிச்சு நல்லா சிவத்த கலரில் இருக்கேன்னு.
ஓ ஆமாம், நல்ல வாசமாக தான் கிடக்கு.
சிக்கன் காய்ச்சினா அப்படி தான் காய்ச்சணும் என்ன.
ம்,
இப்போ நான் தலைப்பால் விட்டுட்டு இதுக்குள்ளே நான் இப்போ என்ன போட போகிறேன்னு சொல்லி சொன்னால் இறக்குற நேரத்தில் தான் கொஞ்சம் இது இறைச்சி சரக்கு பவுடர் கலக்கவும் செய்ய பவுடர் சரியான உரைப்பாக இருக்கும் ப்ரோ.
இறைச்சி சரக்கு பவுடர். ம், இப்போ இது மேலால் ரெண்டு ரம்பையிலே போட்டு விட சரி.
அளவா ஓ இந்த ரம்பையிலேயே போட போகிறோம். ரம்பையில் உள்ளி இஞ்சி பேஸ்ட் அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும்.
ம்,
ஏன் முதலும் போட்டு புறாவும் போடுறீங்கன்னா அந்த டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு அப்படி பிடிக்கும் எனக்கு.
அந்த வாசம் இருந்து இருக்கும், பச்சை வாசம்.
ஏன்னா அந்த வாசனை அப்படியே நின்று அப்படியே சாப்பிட ஒரு கமகமாண்டு இஞ்சி உள்ளி பேஸ்ட்டோட அந்த ரம்பையை போட நல்லா இருக்கும். இது கொஞ்சம் வத்தி விரண்டு கொண்டு வர இறக்கினா அப்போ தேய்ச்சி புளி விட போகிறோம். சிக்கன் கறி எப்படி காய்ச்சறேன்னு சொல்லி காட்டியிருப்பேன், பார்த்திருப்பியல். நாட்டுக்கோழி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி. இப்போ இன்றைக்கு நான் சமைச்சதை இதை தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். எப்படி இருக்குது, சொப்பியாக இருக்குதோ, சாப்பிட நல்ல கிறிஸ்பியாக இருக்குதோண்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவேன். ஆனால் உண்மையில அந்த குக்கிங் வீடியோ போடுங்கன்னு சொல்றிய காரணம் என்ன சொல்லி சொன்னால், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போனேன், வேறு சில நேரம் கடைகளுக்கு போனால், வேறு வேறு அலுவலா வழியில் போனேன்னா வீடியோ எடுக்க ஆட்கள் இல்லாமல் இருக்குது. நான் தனியாக எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்படி சில வேளையில் அந்த மேசையில் கொண்டாந்து வச்சு போட்டு நான் ஸ்டாண்டில் வச்சுட்டு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி அடுப்பில் அந்த ஒற்றை கையால் ஃபோனை பிடிச்சி செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்று சொன்னால் இங்கே அடுப்பை பார்க்குறத நான் ஃபோனை என்ன ஃபோனையும் எடுக்க நீட்டாக எடுக்கணும். என்ன பார்க்குறாங்களுக்கு நீட்டாக எடுக்கணும்.
அந்த கஷ்டத்தையும் புரிஞ்சு கொள்ள வேணும், என்ன புரிஞ்சு கொள்ளுவாங்க நினைக்கிறேன்.
ஓ அதானே. அப்போ வார கிழமையிலேருந்து சும்மா என்னால் முடிஞ்ச அளவுக்கு குக்கிங் செய்து போடுவேன். நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன என்னென்ன செய்கிறது, சில சில சாப்பாடுகள் புது புது சாப்பாடுகள் செய்யணுமென்று எனக்கு விருப்பம். அதுகளை தொடர்ச்சியாக பாருங்க. நான் கட்டாயமாக குக்கிங் போடுவேன். சமாளித்து ட்ரை பண்ணி ப எவ்வளவு நீட்டாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு எடுப்பேன். நிற்கிற டைமில் ரியல் வீடியோ எடுத்துக்கொண்டு அப்போக்கே எனக்கு ஈஸியாக இருக்குது செய்கிற சமையல்களும்.
ஓகே, எங்களோட சேனலை தொடர்ந்து நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு ஆதரவு தர்றதுக்கு ரொம்ப நன்றி. உண்மையில எங்களோட நாங்கள் பார்க்கல புது புது சப்ஸ்கிரைபர் கூடிக்கொண்டிருக்கல இன்னும் ஒரு சந்தோஷம். என்ன என்னடா ரெண்டு பேர் முப்பதாயிரம் சப்ஸ் சப்ஸ்கிரைபர் வேற போகுது. இன்னும் ஒரு கொஞ்சம் எத்தனை வேற கிடக்குது, இன்னும் இன்னும் ஒரு கொஞ்சம் தான் வேற கிடக்கு முப்பதாயிரம் சப்ஸ்கிரைப்பு.
ம்
உண்மையில எங்களுக்கு ஒரு ஆதரவு இன்னும் கூடி கூடி கொண்டு போயிருக்கல உண்மையில சந்தோஷமாக இருக்குது. கட்டாயமாக இது பெரிய கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஏன்னா எப்படி சமையல் இருக்குது, என்ன மாதிரி கேட்டால் நீங்கள் நேற்றும் பார்த்த நான் வீடியோவில் சமையல் வீடியோ போடுங்க சார், மீ தொடர்ச்சியாக போடுங்க, நாங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லி சம்டைம் நான் இப்போ ஒரு கிழமையில ஒரு மூணு நாலு நாளும் சமையல் வீடியோ போடுவேன்.
சரி, நீ சாப்பிட பாப்போம் இப்படி இருக்குன்ட்டு.
சாப்பிடுக்கிற பார்ப்போம். அந்த அன்னாசி பழம் பட்டினா ஒரு சொட்டு தான் வந்துருக்குது. அது நல்லா கனிஞ்சு போட்டுது பழமும் வெட்டவும் கஷ்டமாக கிடந்தது. அந்த ஒரு பக்கம் நிறைய சதையல் வட்டி கொண்டு போகிற மாதிரி ஒரு மாம்பழத்தையும் பட்டி எனக்கு வச்சு கிடக்குது. இல்லை ஆளுக்கு ஒரு பீஸை பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டேன். அன்னாசி பழம் என்ன சின்ன அன்னாசி பழம் பட்டினா அப்படித்தானே ஒரு அஞ்சு பீஸ் தான் பெறும். அவருக்கு சோறு இறைச்சி கறி முட்டையும் போட்டு வச்சுக்கிறேன். வந்து சாப்பிட்டுட்டு
சரி, ஓகே. வந்து பாருங்க, வெள்ளைச்சோறு எனக்கு பிடிக்காத சோறு. ஆனால் பிடிச்சது மாதிரி சாப்பிட வேண்டிய. ஏன்னா எனக்கு பெருசாக பிடிக்காது வெள்ளைச்சோறு, பிடிக்காது. புட்டரிசி சோறு தான் பிடிக்கும்.
இறைச்சி கறிக்கு வெள்ளை சோறு தானே நல்லா இருக்கும்.
அது நீங்கள் சாப்பிடுங்க, நல்ல சந்தோஷம். முதல்ல ரச்சி எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே.
என்ன சொப்டாக இருக்கு?
ம் ம்
ஆ நாட்டுக்கோழி மாதிரி தெரியுதோ இல்லாட்டி புரோயில கோழி மாதிரி கிடக்கு?
இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யக்க சொப்டா இல்லாட்டிலும் சொப்டா இருக்குன்னா நம்ம உனக்கு சொல்லணும் என்ன?
விளங்கையில் அவ சொப்டா இல்லையே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கிற சொப்டா இல்லையே ஒன்று கேட்குறேன்.
இல்லை உண்மையாக சொப்டா இருக்கு.
நான் சாப்பிடவே இல்லை.
மோனிகாக்கு
மோனிகா தீத்தி விட்ட ஆ வருவ.
எனக்கு வேண்டாம்
ம் இது பருப்பஞ்சோறு
மோனிகா வந்தோன்னே ஒரு வடை கிடந்ததை எடுத்து சாப்பிட்டு போட்டு நிற்கிறா. சாப்பாடை கொடுக்க வேணாமா?
உனக்கு இந்த வருவே ஹேண்டு ஆ வருவே முட்டை.
முட்டை கேட்டவா? முட்டை கொடுங்க.
ம் அப்போ என்ன வேணும்?
முட்டையும் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம்.
முட்டையெல்லாம் அவிச்சு வைக்க சொல்லிட்டு போனவா.
அப்போ பிள்ளைக்கு ஒன்றுக்கும் பிடிக்காது. பிள்ளைங்க இதில் வந்து இருந்த சொல்லுங்க. அப்போ இந்த பழங்களுக்கு தான் சரி எடுத்து சாப்பிடுங்க, சரி எடுத்து சாப்பிட முடியா?
பழங்களோட மோனிக்காக காண தெரியுமா? நல்லா பழம் எல்லாம்.
ஏற்கனவே வந்தோன்னு சாப்பிடுவா. சரி எடுத்து சாப்பிடு.
சரி எடுத்து சாப்பிடுங்க. எடுங்க வேன், நான் பேசுவேன் ஒன்று நினைக்கிறேன்.
எடு மோனிகா. ம் ஏன் பேசுவா? பழம் சாப்பிடு.
ஆனால் இனி பண்ணணும் மோனிகா நல்லா சாப்பிடுவோம்.
நல்லா இருக்கு மோனிகா பழம்.
பழம் வேண்டாம் மோனிகாவுக்கு உயிர்.
ஆ நல்லா இருக்கும். இனிக்குதோ புளிக்குதோ? சரி, உண்மையிலே சாப்பாடு சட்டப்படி இருக்குது. எனக்கு இப்போ சாப்பிட்ட உடனே திருப்ப இப்போ இப்போ எங்கே போகணும்னா கொடிகாமம் போகிற அலுவல் கிடக்குது.
எனக்கு ஈரலாமா செஞ்சு வச்சவா.
அதனடியால் ம் சாப்பிட்டுட்டு
ஓ நீங்கள் எப்போ சாப்பிட புரியலப்பா? மதியம் வந்து இன்னும் சாப்பிடல பிள்ளை. அந்த வடையை எடுத்து கடை ரெண்டு தண்டுட்டு போயிட்டான். நான் எடுத்து ஒளிச்சு வைக்கணும்னு நினச்சேன்னா என்ன காரணம் வேண்டாம் மதியம் சாப்பிட விட்டுருவான். அதை டக்குன்னு வந்து எடுத்துட்டான் மோனிகா.
இவங்களை சாப் என்ன இவங்களை அப்படி டியூஷனுக்கு இறக்கி
நான் கக்கா எடுத்து சாப்பிட்டேன்.
ஓ ம்
போட்டு நான் கொடிகாமம் போக வேண்டிய அலுவல் கிடக்குது. வரணி போகணும். கொடிகாமம் கொடிகாமம் இல்லை, கொடிகாமத்தை கிட்ட தான் அங்கே போயிட்டு அலுவல் கிடக்கு.
ஓ அப்போ கம்சி இறக்கி போட்டு போனீங்களா?
ஓகே, அப்போ நாங்கள் ஓ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம். பாய். கம்சிவா உனக்கு ஒரு அதித்தி விடுறேன்.